ஃபஸ்ட் லைன் நேரலுக்கு வணக்கம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நீங்கள் இரண்டு நாட்களாக கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள் இரண்டு நாட்களாக வேலை வேறு ஒரு பணி இருந்ததுனால இந்த விவகாரத்தை பற்றி நான் போடலை அதாவது மதுரையில் அதாவது சிவகங்கை மாவட்டம் வாங்க அது மதுரை தான் மதுரை அவுட்ரு தான் மடப்புறம் கோவிலுக்கு வந்தவர்களே ஒரு ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க அந்த பெண்களுடைய நகை காணாமல் போய்விட்டது பத்து போன நகை அது எப்படி அப்படின்னா அவர்கள் வந்து அந்த அம்மையார் ஒருத்தர் வயசானவர் இன்னொருத்தர் இல்லை நம்ம ஏதோ அவங்க அம்மா அப்பா மகளும் வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க ஸ்கேன் பண்ண போயிருக்காங்க அப்போ நகை போடக்கூடாது எல்லாம் ஸ்கேன் பண்ணுற இடத்துல தோடு கீடு வாட்சு எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு தான் பண்ணணும் ஸோ சிலர் கேள்வி கேட்பாங்க வீட்டிலேயே வந்திருக்க மா வேணாமாண்ணே ஸோ பலருக்கும் தெரியாது இது ஸ்கேன் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணோன்னு சில பேர் தாலியெலாம் கழட்டி வீட்டில் வைக்க முடியாதுனால அங்கே வந்து கழட்டி இருக்கலாம் இந்த செயின்லாம் கழட்டி ஒரு கவரில் போட்டு காரில் வச்சுட்டு போகிற வழியில் மடப்புறம் கோயிலுக்கு போயிருக்கலாம் போயிட்டு அப்படி போகலாம் அப்படின்ற அவர்களோட எண்ணம் அங்கே போயிருக்காங்க இது வரைக்கும் ஓகே அந்த கார் போய் நின்ன வரைக்கும் ஓகே இப்போ இந்த கூவைகள் இருக்குல்ல ரெண்டு கூவைகள் வந்ததில்ல இந்த கூவைகள் வந்து என்னென்னா இந்த நகையை வந்து பின் சீட்டில் பின் சீட்டு கீழே வச்சதா சொல்கிறாங்க இந்த லேடி காரை ஓடிட்டு எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காப்புல ராம்நாடு ஸ்ட்ரீட் அங்கங்கெல்லாம் போய் சுற்றிட்டு கோயில் ஆஸ்பத்திரிலாம் சுற்றினாலே வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு எதுக்கு அந்த பையன்கிட்ட போய் கொடுத்தனி அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது கொடுத்தனா இவ்வளோ தூரம் அந்த பையனுக்கு வண்டியும் ஓட்ட தெரியாது தம்பி யாரையா வச்சு இந்த வண்டியை அவன் என்ன ராஜா மகளா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் அவ்வளோ பெரிய தெனாவட்டா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த லேடி மேலே வருது ஏன்னா இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வந்த லேடி ஓட்ட முடியலன்னா பரவாயில்ல வண்டியை போய் பார்க் பண்ணிட்டு கோயிலுக்கு போக கூட முடியாமல் ஒரு பையனை கூப்பிட்டு ஐநூறுரூவா கொடுத்து அதை பார்க் பண்ணுன்னா அப்போ இதில் பணத்திமர் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது ஸோ இது அடுத்த விஷயம் ஸோ வண்டியை நிறுத்துறாங்க அந்த பையன் போய் வண்டியை நிறுத்துறான் அவன் யாராவது கூப்பிட்ருப்பான் கூப்பிட்டு இந்த வண்டியை பார்க் ஏன்னா அவனு கார் ஓட்ட தெரியாது ஸோ அந்த பையன் அஜித் குமார் சொல்லியிருக்கான் அப்போ ரைட்டு அவன் அங்கே வாட்ச்மேன் மாதிரி இருக்கான் கொஞ்சம் சுறுசுறுப்பான பையன்றாங்க நான் விசாரித்த வரைக்கும் என்னென்னா சில பசங்க பரபரப்பாக இருப்பான் அவங்களே வருவான் வாலண்டியராக பூஜை பண்ணணுமா உள்ளே வாங்க தட்டு தைக்க இருக்கு வாங்க அப்படின்னு அவனாக வாலண்டியராக வந்து சில பேர் ஹெல்ப் பண்ணுவான் சில பேர் வாலண்டியராக நம்ம போய் எதாவது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான் அது அவரோட பர்சனல் கேரக்டர் ஸோ இந்த பையன் அஜித் குமார்ன்ற பையன் என்ன பண்ணுறான்னா இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது உனக்கு இல்லை சுறுசுறுப்பான ஒரு பையனாக இருக்கான் ஏதாவது என்னென்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது சரி ஒரு நூறு இரநூறு போடுறது இந்த மாதிரியான சில செக்யூரிட்டிலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து ஹைவேஸில் போகும்போது சாப்பிட போய் காரணம் எடுத்துனா விசிலடி சேவையில்லாம் நம்ம நிறுத்த தெரியாத வண்டியை விசில் அடிப்பான் அப்படி வா கையை காட்டுவான் அப்படி இதெல்லாம் எதுக்குன்னா போகிறப்ப பத்து ரூபா ஊதிட்டு போகிறதுக்காக தான் சில செக்யூரிட்டி என்ன பண்ணுவான் பேந்தை பேந்தை முடிச்சுட்டு அங்கேயே நிற்பான் அப்படியே போய் இப்படினு ஊதிட்டேன் அப்படின்வா இல்லைனா நம்மகிட்ட சண்டையில் பண்ணால் கொஞ்சம் தள்ளி நிறுத்துங்குவான் இப்படிப்பட்ட மெண்டல் குவைகள்லாம் தனியாக இருப்பாயன் ஸோ இந்த பையன் எப்படி அப்படின்னா கொஞ்சம் அப்படி தடாலடியாக ஏதாவது ஒரு பில்டப் காட்டினோம்னா ஒரு நூறு இரநூறு போடலான்ற மாதிரியான ஒரு கேரக்டரானா நல்ல பையன் இவன் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது அந்த கோயிலை சுற்றி பூவிப்பவர்கள் அவர்கள் இவர்கள் எல்லாத்தையும் கேட்டாலும் இந்த பையன் மிக தங்கமான பையன் தங்கமான பையம் யாருக்கும் பிரச்சனை இல்லை இவன் மேலே தா அந்த மாதிரி திருட்டு குற்றம்லாம் இவன் மேலே வந்தது கிடையாது இவன் அந்த மாதிரி ஆளும் கிடையாது அப்படின்றாங்க அங்கு நம்மளுடைய ஆட்கள் விசாரித்தவரை இதை தான் சொல்கிறாங்க சரி அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா காவல்துறையில் போய் பர்ட்டிகுலர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அந்த அதிகாரி வந்து ஸ்டே ஃபோன் பண்ண சொல்லி ஸ்பெஷல் டீம் வந்து அடித்தே கொண்டிருக்காங்க காட்டு மிராண்டி பேருக்கு அஞ்சு பேர் சேர்ந்து அடித்து கொண்டு இருக்கிறார்கள் இதுக்காக நீங்கள் போலீஸில் வேலைக்கு வரீங்க போலீஸில் சேர்ந்தது தானா எவனையாவது நம்ம ரிட்டையர் ஆகிறக்குள்ள ஒரு பத்து பேரை அடித்து கொண்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னிங்களா இல்லை ஸோ அப்புறம் எதுக்கு இந்த காட்டு மிராட்டித்தனமான வேலையை காலம் காலமாக தொட தொடர்ந்துக்கிட்டு இந்த உலக ஜனநாயகம் எங்கேயோ போயிட்டுருக்கு ஏன்னா எவ்வளவோ மனிதர்கள் மாறிவிட்டார்கள் விட்டார்கள் இன்னும் காட்டு மிராட்டி காலத்தில் தமிழ்நாடு போலீஸில் இன்னும் பலரும் இது போன்ற வர்றவனெல்லாம் போட்டு அடிக்கிறது முதல்ல வந்து முதலமைச்சர் இன்றைக்கி மன்னிப்பு கேட்குற அளவு கொண்டு போய்விட்டுருக்காங்க நீங்கள் பண்ண கொடூரத்துக்கு ஒரு நாட்டோட எட்டு கோடி பேரை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு அந்த குடும்பத்தில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சு இதை நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன் நீங்கள் வந்து இது தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு அப்போ ஒரு ஐந்து காட்டு பிராண்டிகள் செய்த முட்டாள்கள் செய்த வேலையினால் ஒரு நாட்டோட முதலமைச்சர் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா கட்சி ஆட்சியும் தாண்டி என்ன செம்பு தூக்குற திமுக அப்படின்னு நீங்கள் நினைக்காங்க இது திமுக ஆட்சியாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் காவல்துறையுடைய பயிற்சி அடிப்படையை மாற்றணும் எதற்காக இது நடக்குதுன்னா இன்னும் யார் விஜய் அஜித்தின் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி இன்னும் இருபது வருஷம் கழித்து நயன்தாரா ஆட்சிக்கு வந்தாலும் சரி இதுதான் தொடரும் என்பதை நீங்கள் மறுக்கவும் முடியாது மாற்றவும் முடியாது இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிராண்டிகளுக்கு பயிற்சியின் போது எவனையும் தொடவே கூடாது யாரையும் டச் பண்ணவே கூடாது அதான் காவல்துறையில் பல அதிகாரிகள் இருக்காங்க அதிகாரிகள் மட்டத்தில் நீங்கள் டிஎஸ்பி மட்டத்தில் அதுக்கு மேலே இருக்கிறவர்கள் யார் மேலேயும் கை வைக்க மாட்டாங்க ஏன் இன்ஸ்பெக்டரே வைக்க மாட்டார் இன்ஸ்பெக்டர் ரேங்குக்கு மேலே இருப்பவர்களே யாரையுமே ஃபிசிக்கலாக சால்வ் பண்ணுறது அடிக்கிறது கொடுமைப்படுத்தலாம் பண்ண மாட்டாங்க இது எல்லாமே யார் பண்ணுவாங்கன்னா கடை நிலையில் இருக்கிற வந்து சாதாரண ஒரு கோடி ஏட்டு ரெண்டு கோடி ஏட்டு மூணு கோடி ஏட்டு எஸ்ஐ ரேங்க் வரைக்கும் இருக்கும் ஸோ இதை வந்து இந்த காட்டுமராட்டி பழக்கம் எப்போ இருந்து இவர்களுக்கு வந்தது அப்படின்னா பிரிட்டிஷ்காரை இப்போ விட்டுட்டு போ பிரிட்டிஷ்கார இருந்தப்போ கூட வரலை ஏன்னா அதற்கு பிறகு தான் இது வருது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து சுதந்திர போராட்டத்தை போராட்டம் பண்ணக்கூடியவனை போட்டு அடித்தாங்க இன்றைக்கி போறவரவன்லாம் போட்டு அடிக்கிறேன் இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்னு தெரில அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது இவர்கள் காட்டு மாநாட்டிகளாக எந்த ஆட்சி வந்தாலும் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு காரணம் இருந்தால் கூட இவர்களுக்கு அடிப்படையில் இவர்கள் மைண்டில் இருக்கல நம்ம தான் பெரிய ஆள் இந்த காக்கி யூனிஃபார்மும் எதுவும் போட்டுட்டா அதிகாரம் கொடுக்குறாங்க இல்லையா அரசு அது கரெக்ட் அப்போ தான் வந்து சட்டம் ஒழுங்கை நீங்கள் காக்க முடியும் அதிகாரத்தை கா உலகம் பூரா இது தான் காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்கணும் அதே மாதிரி இராணுவத்துக்கு அதிகாரத்தை கொடுத்தால் மட்டும்தான் போரில் வெற்றி பெற முடியிறா அதே மாதிரி காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுத்தா மட்டும்தான் சட்டம் ஒழுங்கை அவர்கள் பாதுகாக்க முடியும் இந்த மக்களை பாதுகாக்க முடியுன்றதெல்லாம் ஒன்று ஆனால் இவ்வளோ வானலாவி அதிகாரத்தை அவர்கள்ட்ட கொடுத்துட்டு சாதாரணமாக டென்த்து படித்தவர்கள் ப்ளஸ் டூ படித்தவர்கள் ஒரு கல்லூரியில் டிகிரி முடித்தவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துவிட்டு அவர்களை கண்காணிக்க வேண்டியது அரசோட கடமை இங்கே தான் மிஸ் ஆகுது அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும் அடிக்கிற அதிகாரத்தில் இல்லை எவனையும் போட்டு கொள்கிற அதிகாரத்தில் இல்லை எவனைய விசாரணையின் பேரில் மேலதிகாரிகள் அழுத்தம் கொடுக்குறான்ற பேரில் அவர்கள் மேலே பழியை போட்டு மேலதிகாரிகள் அடித்து சொல்லி சொல்லிங்கள சொன்னாங்க மேலதிகாரின் பிரஷர்னு சொல்லி இந்த காட்டுமன்னாட்டி காவல்துறை ஐந்து பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே இவர்களோட குடும்பம் வந்து சொல்லுது அவர்கள் நம்ம கேட்குற அந்த குடும்பத்தில் ஏமா உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்கள் மகனை இதே காவல்துறை அதிகாரி பெற்ற மகனை போட்டு இந்த மாதிரி ஆடு மாடு அடித்த மாதிரி அடித்தா நீங்கள் ஒத்துக்குவீங்களா பெத்த தாய் ஒத்துக்குவீங்களா பெத்த அம்மா ஒத்துக்குவீங்களா ஒரு காவல்துறையில் இருக்கவருடைய அம்மா ஒத்துக்குவாங்களா சித்தி ஒத்துக்குவாங்களா குடும்பத்தில் இருப்பவங்க மனைவி ஒத்துக்குவாங்களா அப்போ ஊரில் இருக்கவனை வந்து அதிகார இருக்கின்றதுக்காக கொள்வதற்கு உங்கள் கணவன் மாணவர்களும் அண்ணந்தம்பிமார்களும் பண்ணுவாங்க இதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக வந்து போராட்டம் வேறு பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஏன்னா இப்படி அடுத்தவர்களை அடித்து கொன்று ஒரு பிழைப்பு நடத்தி உன் குடும்பத்தையும் உன் வீட்டையும் உன் பிள்ளைக்குட்டையும் காப்பாற்றணுன்ற அவசியம் எங்கே வந்தது நீங்கள் செய்து இவர்களை வேலையை விட்டு வெளியில் வர சொல்லிவிட்டு வேறு ஏதாவது பாருங்கள் இந்த காசெல்லாம் உங்களுக்கு வந்து பாவச்செயல் இதெல்லாம் ஏன்னா ஒரு ஒரு அப்பாவியை போட்டு திருடாதவனை போட்டு ஏன்னா திருட்னியா திருட்னையான்னு போட்டு அடித்து அந்த ரெண்டு மெண்டல் கூவைகள் சொன்னதை கேட்டுக்கிட்டு அவர்களிடம் விசாரணை தீவிரமாக நடத்தாமல் நீ எங்கேம்மா போன எங்கே வச்ச நீ எங்கெங்கெல்லாம் போய் நிறுத்துனீங்க வண்டியை வேற எங்கேயும் நிறுத்துறீங்களா டீ குடிக்க நிறுத்தியவனா கதை திறந்து எடுத்துட்டு போயிட்டானா நீ கலெக்ட்றத எவனா பார்த்துட்டே அது ஃபாலோ பண்ணி எடுத்துட்டு போயிட்டானா இல்லை இந்த பையன் சாவியை கொடுத்தவே இன்னொருத்தர் இந்த வண்டியை பார்க் பண்ணியிருக்கானே அவன் எதுவும் எடுத்துகிட்டு போயிட்டானா இப்படின்ற விசாரணை செய்யாமல் இந்த காவல்துறை ஒரு அப்பாவி இளைஞனை அடித்தே கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது உலகம் எங்கேயோ போயிட்ருக்கு இவங்கெல்லாம் இந்த இந்த இதுக்குள்ளேயே குண்டா செட்டிக்குள்ளே குதிரை ஓடிட்டு வெளி உலகம் என்ன இருக்குன்னே தெரியாமல் இந்த காவல்துறையில் இருப்பவர்கள் சரி எல்லாம் சரி நீங்கள் வந்து ஜனநாயகம் இந்த ந உலகத்தில் மலர்ந்து எவ்வளவோ மனிதாபிமானம் அது நாயை அடித்தா கூட பீட்டான்னு ஒரு அமைப்பு இருக்குது நாயை நாயின்னு சொல்லிட்டாலும் அவன் கேஸ் போடுறான் ஒரு நாய்க்கும் பண்ணிக்கும் ஒரு இதுக்கும் பூனைக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட இல்லாத ஒரு நிலையில் மனிதர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த போலீஸ் அராஜகத்தை பொறுத்தளவு இது எல்லாரையும் நம்ம சொல்லலாம் எல்லா காவல்துறையும் அப்படி இருப்பாங்கன்னா கொடூரன்களாக அடித்துக் கொள்வதே அவர்கள் வேலையாக இருக்காங்கன்னா இல்லை ஆனால் அடித்து கொள்வதுன்றது தொடர் காலம் காலமாக கடந்த ஜெயலலிதா ஆட்சியிலையும் சரி கலைஞர் ஆட்சிலேயும் சரி எல்லா ஆட்சிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது அது குறைந்து கொண்டிருக்கிறது அது வேறு விஷயம் ஆனால் இது இப்படியே போனால் வந்து சரியாகும் சொல்லலை இவர்களோட கொடுக்கக்கூடிய பயிற்சி இருக்கு இல்லையா பயிற்சி காலத்திலே அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுவது காவல்துறையில் வந்து இருக்கக்கூடிய அந்த அண்ணன் தம்பிகள் பயிற்சியின் போதே அவர்களை வந்து அவர்கள் நினைத்து நினைத்துற காவல்துறையில் வந்து சாதிக்கணும் அப்படி பண்ணும் இப்படி பண்ணணுன்னு வரவங்கள லீவு கொடுக்காமல் சைக்கோ தனமாக நடத்தி பயிற்சியின் போதே அவர்களை சைக்கோக்களாக மாற்றக்கூடிய ஒரு நிலை தான் காவல்துறையில் இருப்பதை யாரும் மறுக்கவே முடியாது அந்த பயிற்சி முறையை நம்முடைய முதலமைச்சர் மாற்றி அமைக்க வேண்டும் இதற்கு வந்து சைக்காலஜிஸ்ட்டை போட்டு சைக்காட்ரிஸ்ட்டை போட்டு என்னென்ன மாதிரிலாம் வந்து அவர்கள் பயிற்சி கொடுக்கணும் என்னென்ன மாதிரிலாம் வெளிநாடுகளில் எப்படி இருக்குது சிங்கப்பூரில் எப்படி அடித்து கொண்டுகிட்டு இருக்கா எப்படி கை வைக்கலாம் நீ நான் உங்களை யார் உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது மாட்டு அடிக்கிற மாதிரி கம்பை வச்சிட்டு வரவோ போகிறவன்லாம் அடிக்கிறது ஸ்டேஷனுக்குள்ளே போட்டு இன்னும் வந்து சிசிடிவி வைக்கவில்லை ஸ்டேஷனுக்குள்ளே சிசிடிவி இருக்காதுங்க இன்றைக்கி வரைக்கும் ஆயிரம் வாய்க்கிலேயே பேசுவாங்க இருக்காது அந்த கடந்த அரசாங்கம் வைக்கல இந்த அரசாங்கம் வைக்கல ஏன் வாசலில் இருக்க வந்துட்டு போகிறத பார்க்குறதுக்கு உள்ளே இருக்காது ஏன்னா ஒருத்தனை விசாரணைன்ற பேரில் பப்ளிக் பிளேஸில் வச்சு ஒரு கோயிலில் இப்படி அடித்தே கொண்டிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் எதற்காக நீ அடித்து கொள்கிற என்ன நீ என்ன காட்டு சைக்கோவா ஆ நீ இந்த வேலையில் அப்படி இருந்து நீ அடுத்தவனை அடித்து கொண்டு சம்பளம் வாங்கி சாப்பிட்டு உன் குட்டியை காப்பாற்றி உன் குடும்பத்தை காப்பாற்றணுமா அப்படி நீ வாழணுமா முதல்ல ஏன்னா எவ்வளோ கொடூரமான செயல் பாருங்கள் நீ அடி சர்வீஸ் முடிகிறக்குள்ளே ஒரு பத்து பேருனாலும் அடித்து கொண்டுருவேன் சபதத்தோடு நீ வேலைக்கு வந்தியா என்ன காட்டு முன்னாடி தானே இது வேண்டிதான் அந்த அரசுக்கும் பழைய அரசுக்கும் இந்த அரசுக்கு என்ன வித்தியாசம்னா எடப்பாடி ஆட்சி காலத்தில் அதை மறைத்தார்கள் மறுத்தார்கள் போய் இல்லை இல்லை அவர் வேறு பிரச்சனை அவன் எப்படி செத்து போயிட்டான் அப்படி கீழே விழுந்து செத்து போயிட்டான்னாங்க ஆனால் இந்த அரசாங்கம் வந்து உடனடியாக ஐந்து காவல்துறையினரை கைது செய்திருக்கிறார்கள் இது அருமையான நடவடிக்கை நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார் நீதிமன்றம் எப்படி சொல்கிறதோ அதை நாங்கள் அது அது மாதிரி நாங்கள் செய்கிறோம் நாங்கள் யாரையும் ஏமாத்துறக்கோ இல்லை தவறான ஒரு எஃப்ஐஆரை ஏன் போட்டாங்க என்ன பண்ணாங்க அந்த எஃப்ஐஆரில் என்ன இருக்குன்னு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் எடுத்துட்டு அடுத்த சிட்டிங் வரும்போது நாங்கள் எல்லாத்தையும் ஆவணங்களை பூரா தாக்கல் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கேன் இதுவே ஒரு பெரிய வளர்ச்சி தான் இதுவே ஒரு வந்து ஒப்பு உண்மையை ஒப்புக்கொண்டதே ஒரு மிகப்பெரியது இனிமேல் நடக்காது அப்படின்றது சொன்னதும் முதலமைச்சரே வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நேரடியாக மன்னிப்பு கோரியிருப்பது எந்த மாநிலத்திலையும் இது வரைக்கும் நடக்காது இந்த சங்கி பயல்கள் அவெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான் அந்த டுபாகூறுகள்லாம் அவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி ஆட்சியில் ஒரு இடத்துல அது ஒன்று நம்ம ஒத்துக்கலாம் என்ன அப்படின்னா இந்த லாக்அப் டெத்து ஒருத்தனை அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்றது பிஜேபி ஆளும் மாநிலங்களில் நடக்கவே நடக்காது நடந்ததே கிடையாது உத்திரப்பிரதேஷ்லையோ ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேஷ்லேயோ குஜராத்லேயோ அந்த மாதிரி வந்து நிறையா பிடிச்சி போயிட்டாங்க திருடனை அடித்து கொண்டுட்டாங்க இந்த மாதிரி லாக்அப் டெத்து அப்படின்னு வரவே வராது பாஜக ஆளும் எந்த மாநிலத்திலையும் இது போன்ற குற்றங்கள் நடைபெறவே வராது ஆனால் மாறாக என்ன நடக்கும்னா கூட்டம் கூட்டமாக கொளுத்தி விட்டுருவாங்க புரியுது உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா புல்ராஜ் ரஜி இடிச்சு குடும்பத்தோடு அவனை இடித்து தள்ளி கொண்டு போடுவாங்க குஜராத்தில் என்னென்னா கூட்டம் கூட்டமாக ஒரு ஐம்பது நூறு பேரை மொத்தமாக எரித்து கொண்டு போடுவாங்க அப்படி தான் பண்ணுவாங்களே தவிர பாஜக ஆளு மாநிலங்களில் ஒருத்தன்லாம் கொள்ள மாட்டாங்க புரியுதா அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் எந்த தகுதியோ தராதரமோ கிடையாது இதை விமர்சனம் பண்ணுறது சரியா நம்ம பண்ணலாம் அவர்களுக்கு அந்த தகுதியோ தராதாரமோ கிடையாது அவங்க ஆகப்பெரும் டுபாக்கூரு குஜராத்தில் எத்தனை நூறு நூறு பேரை க அதாவது கற்பிணியை கற்பழித்து அடித்து கொண்டவனெலாம் வெளியில் விட்டு மாலை போட்டு வரவே வரவேற்கங்க அதனால் அவங்க சொல்கிறது பற்றிலாம் இல்லை ஆனால் இது நடந்தது தவறு நடந்தது ஏற்க முடியாது இவர்கள் கொலைகாரர்களா இல்லை காட்டு பிராண்டிகளா இந்த காவல்துறையினர் அப்படின்றத நம்ம வந்து அந்த வகையில் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளவே முடியாது அரசு வந்து இன்னும் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும் எப்படி வந்து சென்னை பல்கலை அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயத்தில் அந்த கல்பிட்ட பிடிச்சி ரெண்டு மூணு மாதத்தில் தண்டனை மிகப்பெரிய தண்டனை வாங்கி கொடுத்தார்களோ ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தார்களோ அதே போல் விரைவாக இந்த வழக்கை விசாரித்து இந்த காவல்துறையினர் ஐந்து பேருக்கும் மிக கடுமையான தண்டனையை வாங்கி கொடுத்தா இனி காவல்துறையில் இது கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அது போக பயிற்சியின் போது அவர்களை சுதந்திரமாகவும் அவர்களை கொடுமைப்படுத்தாமோ யாரையும் தொடாமல் தான் எந்த வழக்கையும் விசாரிக்கணும் இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி சிங்கப்பூரில் உடனே தொட்டாலே முடிஞ்சு போயிட்டாங்க அவங்க காவல்துறையாருக்கிட்ட யாரும் வேணாலும் தொடங்க மாட்டாங்க ஆனால் தண்டனை கொடுப்பாரு ஏன்னா ஸோ இப்படி பல நாடுகளுக்கு பயிற்சிக்கு அனுப்பி இந்த அதாவது இப்போ என்னென்னா காவலர்களுக்கு பயிற்சி கொடுக்குறத பனிஷ்மெண்ட் ட்யூட்டியாக மாற்றி வச்சுருக்கு இந்த அரசாங்கம் எப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு டிஜிபி ரேங்கில் இருக்கிறவரை தூக்கி பழி வாங்குவதற்காக ட்ரைனிங்கில் காவல்துறை பயிற்சி டிஜிபி ஆக்கிடுவாங்க இது இது வந்து ப பழி வாங்கக்கூடிய இடம் கிடையாது பண்படுத்தக்கூட கூடிய இடம் யார் வந்து மிக சிறந்த அறிவாளிகளோ அந்த டிஜிபிகளை இங்கே போட்டு அவர்களை வைத்து வருங்காலத்தில் இந்த சமூகத்தை காப்பதும் இந்த காவல்துறையை காப்பதும் அந்த பயிற்சி தான் அதுக்கு வந்து அதில் வந்து சிறந்தவர்களை வைத்து பயிற்சி கொடுக்க வேண்டும் சிறந்த மனிதர்களை அங்கே போட வேண்டும் அறிவாளிகளை வைத்து பயிற்சி கொடுக்க வேண்டும் மூளைக்கு தான் பயிற்சி தேவை உடல் பயிற்சி யார் வேணாலும் பண்ணலாம் ஜிம்மில் போய் ஏன்னா ஸோ காவல்துறையை சுத்தப்படுத்துவதற்கும் அதை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கும் தற்கால உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பல நாடுகள் எப்படி இருக்குன்றதை கற்றுக்கொண்டு வந்து ஏன்னா மரியாதையோடு மக்களை நடத்த வேண்டும் மக்களை காப்பதற்காகவும் மக்களை வந்து பாதுகாப்பதற்காக தான் என்றதை அவர்களுக்கு புரிய வைத்து அதை செய்ய வேண்டும் அதை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் தான் நம்மளோட கோரிக்கையாருக்கு மட்டுமன் நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்